வணக்கம். அதிகாரம் 65 சொல்வன்மை, குறள் எண் 645. சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். சொல்லுக சொல்லை, ஒரு சொல்லை ஒருவர் சொல்ல வேண்டும். பிறிதோர் சொல் அச்சொல்லை, வேறு ஒரு சொல் அவர் கூறிய அந்த சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து, அதாவது வெல்லக்கூடியதாக இல்லாததை அறிந்து சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள் அந்த கிறிஸ்பா என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருவர் ஒரு சொல்லை சொல்ல வேண்டும். எந்த மாதிரி அந்த சொல்லானது இருக்க வேண்டும்னா, அதாவது வேறு ஒரு சொல்லானது அந்த சொல்லை தோற்கடிக்கா வண்ணம் அந்த சொல்லானது இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சொல்லை தான் ஒருவர் சொல்ல வேண்டும். அதை தான் வந்து ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து அப்படின்னு. குறள் விளக்கம்: ஒருவர் தாம் சொல்லும் சொல்லை வெல்லக்கூடிய வேறொரு சொல் இல்லை என்பதனை அறிந்து பின் அந்த சொல்லை சொல்ல வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.